எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா நானும் வந்து ஒரு 28 வருஷமாக நான் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மெடிடேஷனுங்கிறது மெடிசன், அங்கிருந்து வந்த வார்த்தை மெடிடேஷன். அது மிகப்பெரிய மருந்து மெடிடேஷன். அது செஞ்சதுனால தான் இளையராஜா அவர்கள் வாழ்க்கையில் இவ்வளோ முன்னுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரிந்தது. நானும் செஞ்சிட்ருக்கேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர்கள் அவரும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காட்டை என்கிட்ட கேட்டாங்க, மெடிடேஷன் செய்கிறீங்களா அப்படின்னு. ஆமான்னு சொன்னேன். பார்த்தா தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவரும் செஞ்சுருக்காங்க. ஸோ மெடிடேஷனுங்கிறது ஏதோ ஒரு பெரிய பெருசு பெரிய மந்திரம், அது செய்யணும் அது இது செய்யணும் அப்படிங்கலாம் ஒன்றுமே கிடையாது. குளிச்சுட்டு வந்த உடனே 5 நிமிஷம் ஒரு இடத்துல சைலண்ட்டாக கண்ணு மூடி உக்காந்துருங்க. உட்காந்துட்டு நீங்கள் கடவுளை பற்றியோ இதை பற்றியோ யாரை பற்றியோ நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. உட்காந்து மைண்டு எப்படி போதோ அப்படி விட்டுடுங்க. மைண்ட் அதால் இட்டு எங்கேயாவது போட்டும், பணம், பொண்ணு, எதுலையாவது போட்டும் மைண்டு அதை அப்படியே விட்டுடுங்க. அது கண்ட்ரோல் பண்ண பண்ணதான் அது ரொம்ப சஞ்சலம் ஆகும். அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் ஒரு 15 நாள் 20 நாள் அந்த மைண்ட் அப்படியே உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். அப்போ வந்து நீங்கள் மெடிடேஷன் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நீங்கள் செய்யலாம். அது வாழ்க்கையில் அது இப்போ இருக்கிற இந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் இந்த ஒரு சொசைட்டியில் that is very very important. அது ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு பேஸ்கெட் இருக்குது, வேஸ்ட்டு போடுற பேஸ்கெட். அந்த பேஸ்கெட் அந்த வேஸ்ட்டு வந்து நம்ம எடுத்து எடுத்து போட்டால் தான் புதுசாக அதில் நம்ம ஏதாவது போட முடியும். ஸோ அப்படி அந்த தாட்ஸ், ஒரு கெட்ட கெட்ட தாட்ஸ் எல்லாம் போயிடும். நல்ல சிந்தனைகள் உருவாகும். நல்ல சிந்தனைகள் உருவாக நம்ம செயல், நம்ம நல்லதே செய்கிறோம். எல்லாரும் நல்லது செஞ்சால் அது நம்ம வீட்டு மட்டும் இல்லை, நாடும் முன்னேறும்.